நடராஜருக்கும் சிவகாமி அம்பிகைக்கும் மகா தீபாராதனை நடைபெறுகின்றது. அனைவரும் இந்த தீபாராதனையை கண்டு களிக்குமாறு எங்கள் ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. மன்னாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீயும், மறை நான்கின் அடிமுடியும் நீயே, மதியும் நீயே, ரவியும் நீயே, புனலும் நீயே, அனலும் நீயே, மண்டலம் இரண்டேழும் நீயே, பெண்ணும் நீயே, ஆணும் நீயே, பல்லுயிர் குயிரும் நீயே, பிறவும் நீயே, ஒருவும் நீயே, பேதாதி பேதம் நீயே, பாதாதி கேசம் நீயே, பெற்றதாய் தந்தை நீயே, பொன்னும் நீயே, பொருளும் நீயே, இருளும் நீயே, ஒளியும் நீயே, போதிக்க வந்த குருவும் நீயே, புகழரா கிரகங்கள் ஒன்பதும் நீயே, இந்த புவனங்கள் பெற்றவனும் நீயே, என்னறிய ஜீவ கோடிகள் என்ற அப்பனே, என் குறைகள் யார் குறைப்பேன் ஈசனே சிவகாமி நேசனே, என இந்த தில்லை வாழ்நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமி ஆட, மாலாட நூலாட மறையாட திரையாட மறைதந்த பிரம்மனாட, கோணாட வானுலகில் கூட்டமெல்லாம் ஆட, குஞ்சர முகத்தினாட குண்டலம் இரண்டும் ஆட, தந்தை புவி உடையாட குழந்தை முருகேசனாட, ஞான சம்பந்தரோட இந்திராதி பதினெட்டு முனி அட்டபாலகருமாட, நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட, நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட, என்னை நாடி இது வேலை வினை தேடி ஆடி வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே, என இந்த தில்லை வாழ்நடராஜனே. கடல் என்ற புவி மீது அலையுண்ட ஒரு கொண்டு கனவென்ற வாழை நம்பி, காற்றென்ற மூவாச மாறுதால் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடல் என்ற கும்பிக்கு உணவென்ற இதை தேடி, ஓயாமல் இரவு பகலம் உண்டு உண்டு உறங்குவதை கண்டு அல்லாது ஒரு பயணம் அடைந்திலேனே. தடமென்ற மிடிகரையில் வந்த பாசங்களெனும் தாவரம் பின்ன விட்டு தாய் என்று சேய் என்று நீ என்று நான் என்று தமியேனை இவ்வண்ணமா தடையன்று கடை நின்று ஏன் என்று கேளாது இருப்பது உனக்கு அழகு ஆகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனி மல்லவை பல்ல மாரணம் தம்பன் அவசியமல்ல வாதாள வஞ்சனம் பாரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியுரு மந்திரமல்ல ஆகாய குளிகை அல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகள் அல்ல அரிய மோகலம் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்மரிஷி கொங்கணர் புலிவாணியம் கோரக்கர் வள்ளுவர் போகர் முனிவர் எல்லாம் கூறிடம் வைத்தியமல்ல என் மனம் முன்னேறி விட்டு அகலாது நிலை நிற்க ஏது புகழ் வருவாய் ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் நின் செவியில் மந்தமுண்டோ? நுட்ப நெறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்தமும் தஞ்சம் என்றெறியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை பிள்ளை எல்லோ தந்தை நீயும் மலடுதானோ? விந்தயமும் ஜாலமும் உன்னிடம் இருக்கிறே. வினை என்ற மருகிலேன் வேதமும் சாந்தமும் உன்னையே புகழ்கிறே. வேடிக்கை இது வல்லவோ இந்த உலகு ஈரேழம் ஏனளித்தாய் சொல்லி இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துரியாத போதிலும் வாஞ்சை இல்லாத போதும் வாளாலமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போத மொழி என்னை மொகனை இல்லாமலே பாடியனம் மூர்கனே முகடினம் மோசமே செய்யினம் தேசமே தவறினம் முழுகாமி ஆயினம் பழிய கல்லவோ? தாய் தந்தை கல்லவோ? பார்ப்பவர்கள் பழியார்களோ? பாரறிய மனைவிக்கு பாதி உடல் ஈந்த நீ பாலன் என்னை காக்கதனாதோ? எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காய் அமைந்ததும் நீயே, என் குறைகள் தீர்த்ததோ பெரியதோ? ஈசனே சிவகாமி நேசனே என இந்த தில்லை வாழ் நடராஜனே. அன்னை தந்தையர் என ஈன்றதகழவோ அறிவிலாதற் கழுவனோ? அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ? ஆசை மூன்றுக்கு அழுவனோ? முற்பிறவி பெண்வினை செய்த நன்றவனோ என் மூடனே உறவு கழுகோ? முற்பிறவி வினை வந்து மூலம் என்றழுவனோ? முக்தி வரும் என்று உணர்வனோ? தன்னை நொந்தழுவதனோ உன்னை நொந்தழுவதனோ தவம் என்னை நொந்தழுவதனோ?
தையலார் கழுவனோ மெய்தனர் கழுவனோ தரிதிர தசை கழுவனோ இன்னம் என்ன பிறவி வருமோ வென்றழுவனோ. எல்லா முறைக்க வருவாய் ஈசனே சிவகாமி ஈசனே என்ற தில்லை வாழ் நடராஜனே. காயமுன் மானமீது பூமியும் சரித்தனோ கண்ணியர்கள் பழி கொண்டோனோ கடலென்று புரளித்து வயிறளித்தனோ கிளவழியில் முள்ளிட்டனோ தாயாருடன் பிறவி கெண்வினை செய்தனோ தந்தை பொருளில் என்றனோ தான் என்று கருவித்து கொலை களவு செய்தானோ தவசலை ஏசினோ வாழார பை சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானாரை பழித்திட்டனோ வடவு போல பிறரை சேர்க்காதழித்தனோ வந்த பின் என் செய்தனோ ஈயாதலோபியோ என்று பெயரெடுத்தோனே. எல்லாமும் பொறுத்தருள்வாய் ஈசனே சிவகாமி நேசனே எனைந்த தில்லை வாழ் நடராஜனே. தாயிருந்தாது என்னை தந்தையும் தந்தையும் இல்லனே. சேயர்கள் இருந்தென்ன குருவாய் திரிந்தென்னை சீஷர்கள் இருந்தும் என்னை சிந்து பல கட்டண நித்தமம் விரதங்கள் செய்ததென்ன நதிகள் எல்லாம் ஓயாது மொழிகிறம் என்ன பயன் எமையோனை ஒன்றினை தடை செய்யுமோ உதவுமோ இதுவெல்லாம் உபயம் கருதியே உந்தன் இருப்பதம் பிடித்தேன். யார் மீது உன் மனம் இருந்தாலும் உன் கடை கண் பார்வை போதுமே. ஈசனே சிவகாமி நேசனே எனைந்த தில்லை வாழ் நடராஜனே. இன்னமும் சொல்லவா உன் மனம் கல்லோ இரும்போ பெரும்பாறையோ இரு செவியும் அந்தமோ பார்வையும் அந்தமோ இது உனக்கு அழகுதானோ என்னென்ன மோகமோ இது என்ன கோபமோ இதுவே உன் செய்கைதானோ இது பிள்ளை தாபமோ யார் மீது கோபமோ ஆனாலும் நான் விடுவனோ உன்னை விட்டெங்கு சென்றாலும் வாழ்வனோ உன்னை உன்னை அடுத்து கொடுவேனோ ஏழையின் முறையீட்டில் குற்றம் என கூறும் நீ முப்புறம் எரித்தம் ஐயா என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் இனி அருளளிக்க நினைவாய் ஈசனே சிவகாமி நேசனே என்ற தில்லை வாழ் நடராஜனே. சற்று எனக்குள்ளாகி ராசி பனிரெண்டையும் சமமாய் நிறுத்துடனே சற்று எனக்குள்ளாகி பணிந்தொத்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழும் பக்குவப்படுத்தி பின்னால் பகர்கின்ற கிரகணங்கள் பதினொன்றையும் வெட்டி பலரையும் அதட்டி என்னுள் கனிபோல பேசி கேள்வி நினைவில் நிற்கின்ற கசடர்களையும் கசக்கி கதை தொண்டராம் தொண்டருக்கு தொண்டர்கள் தொழுநாகி இனியளவு மறிவு சிறுவளவுகளையும் முனிசாமி இணையாழ்வதையுடன் கடன் கா ஈசனே சிவகாமி நேசனே எனைந்த தில்லை வாழ் நடராஜனே. ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஓம் நடராஜனே, ஓம் நடராஜ பெருமானே, ஓம் நடராஜனே, ஓம் நடனகாந்தனே, ஓம் அழகனே, ஓம் அபயகரனே, ஓம் அகத்து ஆடுபவனே, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா. ஹர ஹர மகாதேவா, ஹர ஹர மகாதேவா, ஓம் நம சிவாயா. ஓம் அருள் தாண்டவனே நடராஜா, ஓம் அகந்தையை அழிப்பவனே நடராஜா, ஓம் ஆனந்த தாண்டவனே நடராஜா, ஓம் ஆடை அடக்குபவனே நடராஜா. ஈசனே சிவகாமி ஈசனே இல்லை வாழ் நடராஜனே. ஓம் ஆதிசேஷனுக்கு அருளியவனே, ஓம் இசை அரசனே, ஓம் இசை பிரியனே, ஓம் நம சிவாயா, ஓம் நடராஜா, ஓம் அர்க்கமல பிரியனே, ஓம் நம சிவாயா, ஓம் நடராஜா, ஓம் ஹரஹர மகாதேவா. ஈசனே தில்லைவாழ் நடராஜனே என்ற நடராஜனே இரங்கரனே நடராஜா, ஈர்க்கம் நடனே நடராஜா, ஓழி தாண்டவனே நடராஜா, உண்மை பொருளே நடராஜா, ஓம் உடுக்கையனே நடராஜா, ஓம் நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா, ஓம் நடராஜா நடராஜா நர்த்தன சுந்தர நடராஜா, ஓம் கலையரசனே ஓம் கங்காதரனே, ஓம் கமலநடனே, ஓம் கனக சமயானே கருணாமூர்த்தியே, ஓம் கங்காரதாண்டவனே, ஓம் கால்மாரி ஆடியவனே, ஓம் காளிங்க தாண்டவனே, ஓம் நடராஜா நடராஜா நத்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரியா சிவராஜா, ஈசனே தில்லைவாழ் நடராஜனே, ஹர ஹர மகாதேவா. ஓம் கிங்கிணியானவனே, ஹர ஹர மகாதேவனே, ஓம் காளிங்க தாண்டவனே, ஓம் குங்குட நடனனே, ஓம் கூத்தனே, ஓம் கூடியற்றவனே, ஓம் கௌரி தாண்டவனே, ஓம் கௌமாரி பிரியனே, ஓம் நம சிவாய, ஓம் ஹரஹர மகாதேவா, ஓம் சடை முடியானே, ஓம் ஹரஹர மகாதேவா, ஓம் சத்குருநாசகனே, ஓம் ஹரஹர மகாதேவா, ஓம் சுயமூர்த்தியே சுந்தர தாண்டவனே சூலாதாரியே சூழ்வழியே ஞானதயாகனே திரிபுரதகனே திரிபுர தாண்டவனே, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா, திருவாதிரை தேவனே திருவடிவனே தில்லைவாணனே குரு பிரியனே பிரிய துடைப்பவனே நடராஜா நடராஜா நத்தன சுந்தர நடராஜா, சிவராஜா சிவராஜா சிவகாமி பிரியா சிவராஜா, சம்போ சங்கரா சிவசம்போ சங்கரா, ஓம் ஹர ஹர நம பார்வதேவதே, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் குற்றம் பொறுப்பவனே நடராஜா, ஓம் நீரணிந்தவனே நடராஜா, ஓம் நீர்க்கரையானே நடராஜா, ஓம் நம சிவாயா நம சிவாயா, ஹர ஹர மகாதேவனே ஹர ஹர மகாதேவ. ஓம் சடை முடியானே நடராஜா, சத்குரு நாயகனே நடராஜா, சதுர தாண்டவ நடராஜா, சங்காரதாண்டவ நடராஜா, சிற்சபையானே நடராஜா, சிவசக்தி ரூபனே நடராஜா, சுயம்பூர்த்தி நடராஜா, சூலதாரிய நடராஜா, ஹர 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 மகாதேவா, ஹர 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 மகாதேவா. ஞானநாயகனே நடராஜா, திரிபுரந்தரனே நடராஜா, திரிகூத்தனே நடராஜா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம.